ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் நியூ இயர் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. நான் காலையில் எழுந்திரிச்சோடனே நேராக வாசலில் கோலம் போட போயிட்டேன். கோலம் போட்டு உள்ளே வந்து பார்த்தேனாக்கா ஹஸ்பண்டு வீடு ஃபுல்லாக பெருக்கி மாப் போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்க பளிச்சுன்னு பல்ல காட்டிக்கிட்டு இருந்தது. சூப்பருன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போனேன். கிச்சனில் சின்ன பொண்ணு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமையல் ப்ராசஸில் இருந்தாங்க. அதுவும் சூப்பருன்னு சொல்லிட்டு நான் சாமி ரூமுக்கு போயிட்டு சாமி ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் பின்னாடி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அதுக்குள்ளே அவங்க சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இட்லி சுட்டு சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட சொன்னாங்க. எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு இட்லியை சாப்பிட்டுட்டு நாங்கள் எப்பயுமே நியூ இயருக்கு ரெகுலராக ஒரு கோவிலுக்கு போவோம். அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். நாங்கள் பத்தொம்போது வருஷமாக இந்த கோவிலுக்கு ரெகுலராகவே வந்துக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய சின்ன பொண்ணு வயிற்றில் இருக்கும்போதே எனக்கு உடம்புல ரத்தம் இல்லை, ரொம்ப வீக்காக இருக்கிறேன், ஆப்ரேஷன் பண்ணி கூட குழந்த பிறக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்களுக்கு ஆதரவுக்கு யாருமே இல்லைன்றதுனால வந்து இந்த கடவுள்கிட்ட தான் வந்து கடவுளே எங்களுக்குன்னு யாருமே கிடையாது, நீ தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி வேண்டி இந்த கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம். எங்கள் எங்களோட வேண்டுதல் வந்து இந்த கடவுளுக்கு கேட்டதோ என்னவோ தெரியல, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சரியான வெயிட்டில் நார்மல் பிரசவம் தான் ஆச்சு. அப்போலேருந்து நியூ இயருக்கு நாங்கள் தவறாமல் இந்த கோவிலுக்கு வந்துடுவேன். எப்போதுமே நிறையா பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து ஒரு அன்னதானம் மாதிரி இங்கே எல்லாருக்கும் கொடுப்பேன். இந்த வருஷம் நான் எதுவுமே செஞ்சு எடுத்துகிட்டு வரல. என்னுடைய பெரிய பொண்ணுக்கு வந்து ஃபீவரு. நான் காலையில் கோவிலுக்கு வருவேன் நானே ஒரு சந்தேகத்திலே இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க காலைல எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு வாங்க கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போ தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பி வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து சாமிக்கு பூ பழம்லாம் வச்சு சாமி படைச்சிட்டேன். வாழ்க்கையில் நமக்கு நிறையா கஷ்டம் வரும். எப்பட்றா வாழ போகிறோம் அப்படின்றத ஒரு பயத்துலேயே இருக்கும். அந்த நேரத்தெல்லாம் நம்ம ரொம்ப சோர்ந்து மட்டும் போய் உக்காந்துடவே கூடாது. நம்ம கஷ்டம் தீர்றதுக்கான வழி நம்மக்கிட்டே இருக்கும். அதை நம்ம தான் கண்டுபிடிச்சி அதுக்கான வழியில் நம்ம போகணும். சோதனை வந்துன்னா சோர்ந்து போய் மட்டும் உட்காந்துடவே கூடாது. அந்த சோதனையையும் எப்படி முறியடித்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணணும். இல்லைன்னா சோதனை வந்து நம்மளை வந்து தும்சம் பண்ணி உட்கார வச்சிடும். அதை நம்ம தாண்டி வந்தோம்னா தான் வாழ்க்கையை அழகாக ஜெயிச்சு வாழ முடியும். என்னோடய வாழ்க்கை வந்து எனக்கு நிறையா பயம் காட்டிக்குது. அந்த பயத்துலேருந்து தாண்டி எப்படி வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நானாக முயற்சி பண்ணி தான் அதை தாண்டி வாழ்ந்து வாழ்ந்துக்கின்னு இருக்கிறேன். நமக்கு வர்ற கஷ்டத்தை பார்த்து பயந்தோம்னா ஒழிஞ்சிடுவோம், துணிஞ்சோம்னா நிமிர்ந்துடுவோம். இதுதான் வாழ்க்கை. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட ஏதாவது குறை இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். பாய்.